வணக்கம் உறவுகளே, நான் சுவிஸ்மாலா. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? நீங்கள் எல்லாரும் நல்ல நிலைமை இருப்பீங்கன்னு சொல்லி தான் நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட சின்ன சிறிய தோட்டத்துக்கு பந்தல் போட ஆரம்பிச்சிட்டோம். பந்தல் ஏன் போடுறோம்னு சொன்னால், நாங்கள் இலங்கையில இருந்து உங்களுக்கு தெரியும், விதைகள் எல்லாம் உங்களுக்கு காட்டினான். விதைகள் எல்லாம் வந்துட்டு பைத்தங்காய், பாவக்காய், புடலங்காய் அந்த இனங்களுக்கு எங்களுக்கு பந்தல் தேவைப்படுது. என்றபடியாக நாங்கள் பந்தல் போடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். அந்த பந்தலுக்கு என்னுடைய கணவர் தான் உதவி செய்திருக்கிறார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் விதைகளும் போட்டிருக்கிறோம். இருந்தாலும் இங்கத்த இனம், இங்கே வந்திருக்கிற இனங்களையும் நாங்கள் நாட்டோடுமெண்ட் ஆசையில் வெள்ளை கத்தரி, கத்தரியில் வந்து பல இனங்கள் இருந்தது. அதிலும் எல்லாத்திலும் நாங்கள் வேண்டியிருக்கிறோம். இப்போ பார்த்தது நீங்கள் மஞ்சள் மிளகாய், இதுவும் வெள்ளை கத்தரி தான். மற்றது பச்சை கத்தரி, குண்டு கத்தரி, மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் நீல கத்தரி, அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு கூம்பு வடிவிலான ஒரு கத்தரி தான். அதனுடைய இனங்கள் எல்லாம் உங்களுக்கு வடிவாக காட்டியிருக்கிறேன். மற்றது கூர்க்கன் எல்லாம் வளர்ந்தபடியே விதைகள் இருந்து போட்டிருந்தாலும் நான் கண்டுகளாகவும் ஒன்று ரெண்டாக வேண்டி வைப்போம்னு சொல்லி வேண்டி வச்சிருக்கிறேன். அதே நேரத்தில் ஃபெங்கல் வேண்டி வச்சிருக்கிறேன். இதுவும் கூர்க்கன் தான். மற்றது வந்து மிளகாய் இனத்தில் வந்து நல்ல உரைப்பு மிளகாய் வேண்டி இருக்கிறேன். மற்றது கோவா வந்து எனக்கு காணாது என்றபடியாக, ஏன்னு சொன்னால் இலிகள் எல்லாம் நிறைய எடுத்து வறுக்கலாம் தானே என்றபடியாக இன்னொரு செட்டும் வேண்டி இருக்கிறேன். அடுத்தது அது பார்த்திங்கன்னு சொன்னால் அங்கால பெண்கள் இப்படி வந்து எல்லாத்தையும் வேண்டி இருக்கிறேன். மற்ற அட்டைகளுடைய தாக்குதல்கள் இன்னும் என்னுடைய தோட்டத்துக்கு வரையில்லை, வந்தாலும் வந்துட்டு அதுக்குரிய மருந்துகளையும் வேண்டியிருக்கேன். இதைத்தான் உங்களுக்கு நான் முக்கியமாக காட்டணும் என்னென்னு சொன்னால், இந்த பூ கடதாசி பூன்னு சொல்லி தான் நாங்கள் சொல்லுவோம். எங்களுடைய தாயகத்தில் எங்களோட வீட்டில் முன் வாசலில் நல்ல வளைவு வளைவாக வந்து நிற்கும். அப்போ அதுகளெல்லாம் வெட்டி வெட்டி நான் பராமரிக்கிறது ரசித்து ரசித்து அந்த ஞாபகம் வந்துட்டு அதால் உங்களுக்கு அதையும் காட்சிப்படுத்தி இருக்கிறோம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோசா இனங்கள் நல்ல வடிவான இனங்கள் எல்லாம் வந்திருக்குது. அதையும் உங்களுக்கு காட்டணும்னு சொல்கிறோம். இது இங்கே வந்து அதாவது லேண்டி என்று சொல்லப்படுற இந்த கடையில் தான் இந்த ரோசா பூக்கள், இந்த கடதாசி பூக்கள் எல்லாத்தையும் நான் பார்த்தேன். ஏன்னு சொன்னால் நான் முதல் வேண்டின கத்தரிக்காய், மிளகாய் கன்றுகள் எல்லாம் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். அதெல்லாம் நான் லேண்டியில் தான் வேண்டினேன். ஏன்னு சொன்னால் லேண்டியில் வந்து கொஞ்சம் உயர்தரம் என்று நான் நினைக்கிறேன். அங்கே இந்த மலர்கள் எல்லாம், ரோஜா மலர்கள் எல்லாம் அழகாக கன்றுகளாக செடிகளாக வைத்திருக்கிறார்கள். அதையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தணுமென்றதுக்காகத்தான் தந்திருக்கிறேன். இப்போ பாருங்க, நான் கொண்டு வந்து எல்லாத்தையும் நட்டுட்டேன். கூர்க்கன் வகைகள் எல்லாம் அந்த பந்தலுக்கு கிட்டத்தான் கட்டியிருக்கிறேன். அந்த பந்தல் மரத்துக்கிட்ட அதுக்கு வந்து கம்பிகள் எல்லாம் ஓடி இருக்கிறோம். இன்னும் வேலை இருக்குது, கயிறெல்லாம் போட்டு போட்டு கட்ட வேணும். பாருங்கோ, எல்லா விதைகளுமே ஓரளவு அழகாக வந்துட்டுது. இலங்கையிலிருந்து வந்து கொண்டு வந்திருந்த கீரை விதைகள் எல்லாம் போட்டிருக்கிறேன். எல்லா செடிகளுமே அழகாக துளித்து வந்திருக்குது. நான் நினைக்கிறேன் நல்ல மண்ணாக இருக்கிறபடியாக எனக்கு பிரச்சனை இல்லாமல் வந்து கொண்டிருக்குது. ஆரம்பத்தில் அதாவது இந்த மாதத்தில் இந்த வளர்ச்சியை தான் என்னால் பார்க்கக்கூடியதாக இருக்குது. பாருங்க, உருளைக்கிழங்கெல்லாம் போட்டேன்னா அந்த உருளைக்கிழங்கெல்லாம் அந்த முளை வந்து வடிவாக காட்சி அளிக்குது. கொஞ்சம் போனன் அதுகளை வெளியில் வச்சு பார்த்தேன்னா எப்படி வருதுண்டு நூல்கோல் எல்லாம் வடிவாக அழகாக வந்து கொண்டிருக்குது பாருங்கோ. மிளகாயெல்லாம் நாட்டிட்டேன், எல்லா இன மிளகாயும் நாட்டிட்டேன். இருந்தாலும் விதைகள் எல்லாம் போட்டிருக்கிறேன். அந்த விதைகள் இன்னும் கொஞ்சம் வளர்ந்து வர வேணும். கொஞ்சம் வளர்ந்து வந்தால் தான் நான் கொண்டே வெளியில் வைக்கலாம். இப்போ நான் கடையில் வேண்டினது எல்லாத்தையும் நான் வெளியில் வச்சிருக்கிறேன். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவிஸ் நாட்டில் வேண்டின கீரைகள் எல்லாம் போட்டிருக்கிறேன் பாருங்கோ. கீரைகள் எல்லாம் நல்லா வடிவாக வளர்ந்துருக்கு. அதே நேரத்தில் எங்கட நாட்டில் கிடைக்கிற பசலை கீரைகள் எல்லாத்தையும் சமைச்சிட்டு அதன் தண்டுகளையும் கொண்டே அங்கேயே நாட்டி வச்சிருக்கிறேன். அதுவும் நல்லா தான் வந்து கொண்டிருக்குது. வெங்காயம் உள்ளி எல்லாம் நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. இன்னும் கொஞ்சம் வளரணும். அதுக்கு பிறகு நாங்கள் அதை சமையலுக்கு வடிவாக பாவிக்கலாம். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹிம்பேரி மரங்கள் எல்லாம் இருக்குது. அது ஏற்கனவே அந்த தோட்டத்தில் அப்படியே இருந்தது. என்றபடியாக அதை விட்டுருக்கிறேன். நான் ஒரு இயற்கை ஒரு காட்டுத் தோட்டம் மாதிரி தான் இதை செய்கிறேன். ஏன்னு சொன்னால் ஏற்கனவே பழங்கள் பழமரங்கள் எல்லாம் இங்கே இருக்குது. அதுகள் எல்லாத்தையும் அப்படியே அப்படியே விட்டுருக்கணும். அதே நேரத்தில் நிறைய பூ மரங்களும் இந்த பூந்தோட்டம் இந்த தோட்டத்தில் இருக்குது. அவற்றையும் நான் அப்படியே விட்டிருக்கிறேன். ஏன்னு சொன்னால் எல்லாம் கலந்த, ஏன்னு சொன்னால் பூக்கள் மலர்ற இனங்களும் அங்கே இருக்க வேணும், பூக்களும் இருக்க வேணும். அப்போ தான் அந்த பூச்சி தாக்குதல்கள் குறைவாக இருக்கும்னு சொல்லிவினோம். என்னபடியாக அழகாகவும் இருக்கும் தானே. இயற்கையோடு இணைந்த ஒரு அழகான வீட்டு தோட்டம் அழகாகத்தானே இருக்கும். என்னபடியாக நான் அப்படியே விட்டிருக்கிறேன் பாருங்கோ. இதில் எல்லாத்தையும் இந்த சைட்டுகள் எல்லாத்தையும் அழகழகாகத்தான் நான் கண்டுகளை நட்டிருக்கிறேன். முள்ளங்கி கண்டுகள் இதெல்லாம் நல்ல முள்ளங்கிகள் விதைகள் தான் போட்டு நான் விதைகள் எல்லாம் அழகாக வந்துட்டுது. பார்க்குறதுக்கு நல்ல சூப்பராக இருக்குது பாருங்கோ. அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் இதில் ஃபெங்கல் எல்லாம் நட்டு இருக்கிறேன். ஃபெங்கல் எல்லாம் நல்ல சூப்பராக வடிவாக வந்திருக்குது. வளர்ந்து வரைக்குள்ள இந்த வீட்டுக்கு நல்ல அழகாகவும் இருக்கும், எங்களுக்கு பிரியோசனமாகவும் இருக்கும். மண்டபடியாக நான் அழகாக அது எல்லாத்தையும் நட்டிருக்கிறேன். ஏன்னு சொன்னால் இதுகளில் விதைகள் போட்டேன்னா அந்த விதைகளை எறும்புகள் சாப்பிட்டுட்டது. அண்டபடியாக அதை இதண்டபடியில் பாருங்க நல்ல வடிவாக அழகாக மலர்கள் பூத்திருக்கேக்க உங்களுக்கு காட்டினான். இப்போ கொஞ்சம் பூக்கள் எல்லாம் முதிர்ந்துட்டுது. நான் வச்ச ஏட்பேரி ஸ்ட்ராபெரி கன்றுகள் எல்லாம் இதில் வச்சேன் நான். மற்றது இங்கேயும் நிறைய ஸ்ட்ராபெரி ஏற்கனவே இந்த வீட்டில் இருந்த அம்மா நிறைய நாட்டி இருக்கிறா. அதை நான் பின்பக்கத்தில் அழகாக நாட்டியிருக்கிறேன். அதை எல்லாத்தையும் நான் காட்டுவேன். அதையோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய ஓஸ்டர் எப்படி போயிட்டுது என்றதையும் உங்களுக்கு காட்டணும். ஓஸ்டருக்கான சில ஷாப்பிங்குகளையும் நாங்கள் செய்திருந்த நாங்கள் அங்கே இருந்த அழகான பொருட்கள் இது வந்து ஜும்போவில் வந்து அழகான அழகான பொருட்கள் எல்லாம் காட்சிப்படுத்தி இருந்தார்கள். அதையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தணுமென்றதுக்காக நான் எடுத்து காட்டியிருக்கிறேன். பாருங்கோ, விதம் விதமான அழகழகான பொம்மைகள் எல்லாம் வச்சு ஓஸ்தருக்கு ஆயத்தமாயிட்டேன். நான் இந்த காட்சிகளை வந்து ஓஸ்தருக்கு முந்தைய நாள் முதல் நாள் தான் நான் எடுத்த நான் என்றபடியாக உங்களுக்கு அதை நான் காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறேன். எப்படியெல்லாம் நாங்களும் ஓஸ்தருக்கு தயாரானோம் என்று சொல்லித்தான் உங்களுக்கு இந்த காணொலியில் உங்களுக்கு பதிவிட்டு கொண்டிருக்கிறோம். பாருங்க, எனக்கு மிகவும் பிடிச்சது வந்து டெல்லர் இல்லை, அதாவது நாங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டு தட்டு, அதிலேயே ஹாப்பி ஈஸ்டர் டேன்னு சொல்லி அழகாக அடித்து ஒரு டெல்லர் வந்திருக்குது. ஆனால் நான் வேண்டே இல்லை, அதில் சிறிய டீஸும் வந்திருக்கு. பாருங்க, ஹாப்பி ஈஸ்டர் டேன்னு சொல்லி அழகாக அடித்து வந்திருக்குது. இனி கொஞ்சம் மலிய போடுவினம்னு நினைக்கிறேன். இன்றைக்கு நாளைக்கு அளவில் போயிருந்தால் இது அரை விலைக்கெல்லாம் போடுவினம் அல்லது கா விலைக்கு போடுவினம். அப்போ எங்களுக்கு வாங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். நாங்கள் அடுத்த ஈஸ்டருக்கு அதை பாவிச்சு கொள்ளலாம். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல டெக்கரேஷன், welcome பண்ணுறதுக்கு நல்ல டெக்கரேஷன்கள் எல்லாம் அழகழகாக வச்சிருக்குது. ஈஸ்டர் ரெண்டாலே முட்டை அலங்காரம் தானே, அந்த முட்டைகள் எல்லாம் விதம் விதமாக அழகாக அலங்கரித்து வச்சிருக்கிறார்கள். அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் வரவேற்புக்கு கட்டுற கதவுகளில் கட்டுற அலங்கார பொருட்கள் எல்லாம் அழகாக இங்கே காணக்கூடியதாக இருக்குது. பாருங்க, நல்ல அழகாக இருக்குது. கைவினை பொருட்கள் எல்லாம் நாங்களும் அதை பார்த்து நல்ல அழகாக ரசித்து கொண்டு வந்திருக்கிறோம். இது பார்த்திங்கன்னு சொன்னால் நாங்கள் ஈஸ்டர் ஆண்டு வந்து வெளியில் நாங்கள் சாப்பிட போனாங்க. சாப்பிட போய்க்க நாங்கள் கண்ட அழகான காட்சிகள் எல்லாத்தையும் நான் அடக்கி உங்களுக்கு தரணுமென்றதுக்காக அதையும் அடக்கி இருக்கிறேன். பாருங்கோ, ஒரு பெரிய ஒரு முட்டை மாதிரி நான் செய்து கம்புகளால், அந்த கம்புகளால் தான் செய்திருக்கு. அதில் முயல் குட்டிகள் எல்லாம் வச்சு வடிவாக அலங்கரிச்சிருக்கிறேன். அதில் பாருங்க, ஒரு கோல்ட் கலர் முயல் நல்ல வடிவாக தூங்குற மாதிரி எல்லாம் வச்சிருக்கிறோம். இங்கே வந்து அழகு பொருட்களும் சரி, அழகான பொருட்களை அலங்கரிக்கிறதிலும் திறமையானவர்கள். இன்றைக்கு வந்து ஈஸ்டர் நாள் நல்ல வடிவாக நாங்களும் பூசைக்கு போய் வந்திருக்கிறோம். இதோடு இந்த காணொலியை முடிவுக்கு கொண்டு வரோம். நன்றி, வணக்கம்.